வாய் இல்லாமல் கூட வாழ்ந்துடு, ஆனால் வைகோ மாதிரி வாழ்ந்துடாதுன்னு சொல்லிட்டு ஒரு காமெடியாக ஒருத்தர் போட்டிருந்தாங்க. நீ வாயே இல்லாமல் கூட நீ வாழ்ந்துடு, ஆனால் வைகோ மாதிரி வாழ்ந்துடாத அப்படின்னு சொல்லுவாங்க.
வைகோ மாதிரி வாழக்கூடாது.
நேரடியாக சொல்கிறேன், வைகோ வந்து உயிரோட இல்லைன்னாக்கா இந்த கட்சி வந்து கேட்டால் மல்லை சத்யா கிட்ட ஃபுல்லாக போயிருக்கும். அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லாத தலைவராக, செல்வாக்கு மிகுந்த தலைவராக மல்லை சத்யா இருக்கிறாரா இல்லையான்றது கிடையாது, அந்த அளவுக்கு செல்வாக்கு குறைந்த தலைவராக இருக்கிறாரு துரை வைகோ.
வைகோ
அப்போ வைகோ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபரிசீலனை செய்யணும். ஒரு திணிக்கப்பட்ட தலைவராக வந்து துரை வைகோ இருக்கிறார்ன்றது அந்த கட்சி மட்டத்தில் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் இன்னமும் கூட எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத ஒரு தொண்டர்கள் அந்த கட்சிக்கு இருக்கிறாங்க. இந்த மலையிலிருந்து குதிரா அப்படின்னு சொன்னால் குதிக்கிறது ரெடியாக இருக்கிறோம்.
அதுபோல தொண்டர்லாம் வச்சுதான் இருக்காங்க.
அந்த மாதிரி தொண்டர்கள் எந்த கட்சிக்கும் அந்த மாதிரி தொண்டர்கள் கிடையாது. ஆனால் அந்த தொண்டர்கள் துரை வைகோ ஏற்றுக்க தயாராக இல்லை. பசியோட கூட இருப்பான், ஆனால் விதை நெல்லை சாப்பிட மாட்டான். ஏன்னா அந்த விதை நெல் தான் வந்து கேட்டால் அடுத்த போகத்துக்கு பயிர். ஆனால் இவர் வந்து கேட்டால் கொள்கையை இவரே முழுங்கினவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் தெரியுங்களா. அந்த நாய் வந்து குட்டி போட்டாக்கா அந்த குட்டியை அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விழுங்கிறோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இவர் பண்ணது எல்லாமே. பல தலைவர்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மனம் உடைஞ்சி விலகினத்துக்கும் ஏன் மனம் உடைந்து இறந்ததுக்கும் வைகோ தானே காரணமாயிட்டாரு. இப்போ கணேசமூர்த்தி இறந்தது எதுக்கு
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு che guevara jaishankar அவர்கள். வணக்கம் மதிமுகவில் பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு.
சார்? வணக்கம்.
மல்லை சத்யா ஒரு போராட்ட காலத்திலேயே ஈடுபட்டிருந்தா பார்த்தோம். துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் அங்கே உள்ள ஒரு முரண்பாடுகள் வெளிப்படையாக நிறைய விஷயம் பேசியிருக்காரு. என்ன நடந்ததுன்னெல்லாம் தெரியல. அதுவும் பத்திரிகையாளர் மன்றம்லாம் கூப்பிட்டு சில கருத்துக்கள்லாம் முன் வச்சு அவர் சாதகமாக பேசினார். நான் துரோகம் செய்யலைன்னெல்லாம் விவாதிச்சார். இன்னைக்கு மல்லை சத்யா மா மதிமுகவிலேருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். என்ன நடக்குது?
அதாவது ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இதே வந்து மல்லை சத்யா இன்னைக்கு என்னெல்லாம் வசனங்கள் பேசினாரோ, வசனங்கள்ன்றது வார்த்தைகள் பேசினாரோ, அதே வார்த்தைகள்லாம் வந்து வைகோ பேசினது தான். பெரும்பாலும் வைகோவுடைய அந்த உரைகள் முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி உள்ள அந்த உரைகள் எடுத்தாலே அதெல்லாம் நீங்கள் படித்தாலே வந்து கேட்டால் இது எப்போ கேட்டு கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா பல ஒருவேளை வந்து மல்லை சத்யா கூட அந்த பழைய வந்து பிரிண்ட் மீடியாவிலேருந்து நிறைய செய்தித்தாள் வந்து சேகரிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். அப்படிதான் அவருடைய பேச்சுக்கள்லாம் இருந்தது. இங்கே நான் வந்து ரொம்ப நியாயப்பூர்வமாக நான் இதை பார்க்கறேன்னு வச்சுக்கோங்க சார். முதல்ல வந்து வாரிசு அரசியலை எதிர்த்து வந்தவர் தான் வைகோ. அவர் இல்லைன்னு நடுவில் சொல்லலாம். ஆனால் முழுக்க முழுக்க வந்து கலைஞரை எதிர்த்தது, அவர் எதிர்த்து அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் பேசிட்டு தான் வந்தார். அதுக்கு பிறகு தலைமை வந்து உங்களுக்கு தெரியும்னு கேட்டால் வந்து பதினாறு மாவட்ட செயலர்கள் வந்து இவர் பக்கம் வந்தாங்க. அந்த மாவட்ட செயலர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டத்தில் வந்து புதிய கட்சி தொடங்கின பிறகு, அதாவது கேட்டால் திமுக பொதுக்குழுவே வந்து சட்டப்படி வந்து பார்த்திங்கன்னா பைலாலே கை வச்சார். யார்? வைகோ. என்னன்னா வந்து கலைஞருக்கு வந்து என்னை நீக்கிறதுக்கு உரிமையே இல்லை, பொதுக்குழு உறுப்பினர் தான் நீக்கணும்னு சொன்னார். ஆனால் வந்து நீக்கிறதுக்கு வந்து பொதுச்செயலாளருக்கு வந்து உரிமை இருக்குன்னு சொல்லி பொதுச்செயலாளர் நீக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நீண்ட காலம் இவங்களுக்குள்ள தர்க்கம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தனி கட்சி தொடங்க தொடங்கலான்ற அந்த முடிவுக்கு வந்துட்டார். தனி கட்சியாக வந்து மறுமலர்ச்சி திமுகன்னு ஒரு கட்சியை தொடங்கினார். அதுக்கப்புறம் வந்து அதில் பதினாறு மாவட்ட செயலர் வந்தாங்க, பெரிய தலைவர்கள்லாம் அதில் வந்தாங்க. ஒரு ஒருத்தராக வந்து இறந்துக்கிட்டே வந்தாங்க. அதில் தான் வந்து அந்த மறுமலர்ச்சி திமுக மரண திமுகன்னு சொல்லிட்டு பேர் வாங்குச்சு. ஒரு ராசி இல்லாத தலைவராகவே வந்து தன்னைத்தானே வந்து அவர் வந்து பிரதிபலித்தார். அதுக்கு காரணம் கேட்டால் அவர் சந்தித்த பல தேர்தலில் வந்து சில தேர்தல் வெற்றி அடைஞ்சிருக்கலாம். பெரும்பாலான வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி முரண்களில் வந்து அவர் வெளியே வந்து அரசியலில் வந்து கேட்டால் எப்படி சொல்லுவாங்கன்னா, கரெக்டாக சொல்ல போனால் ஒரு தடவை இவர் சொன்னார், ஒரு முக்கியமான ஒரு தலைவர் வந்து சொன்னார், தமிழடி மணியன் சொன்னார். என்ன சொன்னார்னா, விதை நெல்லை சாப்பிட்ட சாப்பிட்ட வந்து விவசாயி மாதிரி ஆகிட்டார். ஒரு புத்தகத்தில் எழுதியிருந்தார். வைகோ வந்து விதை எந்த சூழ்நிலையும் விதை நெல்லை சாப்பிட மாட்டாங்க, இவர் வந்து விதை நெல்லை சாப்பிட்ட விவசாயி மாதிரி வந்து அதாவது கொண்ட கொள்கையிலிருந்து அவர் வந்து நிலையாக நிற்காம சிறைக்கு வந்து வந்து இவர் வந்து பொடா சட்டத்தில் வந்து அடைக்கப்பட்டதுக்கு முக்கிய காரணமாக வந்து ஜெயலலிதாவே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து மறுபடியும் சிறையிலேருந்து வெளியே வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரோட முரண்பட்டு கூட்டணிக்கு போனார். ஸோ அதனால் கொள்கையே இல்லாத தலைவர், கொள்கையை விழுங்கிய தலைவர் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதை வந்து பல தேர்தலில் அவர் வந்து நிரூபிச்சுட்டே வந்தார். இதை தாண்டி வைகோ அவர்களுக்குன்னு சொல்லிட்டு வந்து தன்னை வந்து மிகப்பெரிய போராளியாக வந்து தன்னை வந்து காட்டிக்கிட்டவர். ஸ்டெர்லைட்டில் வந்து அவருடைய போராட்டங்கள்லாம் ரொம்ப உன்னதமான போராட்டங்கள், இதெல்லாம் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் கூட கட்சியை வழிநடத்துறதுல வந்து பல துரோகங்களை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே தான் வந்தார். குறிப்பாக நான் சொல்கிறேன், அவர் கட்சியை விட்டு வெளியேற்றும் போது ஒரு ஆறு பேர் வந்து தீக்குளிச்சு இறந்தாங்க. அந்த தீக்குளிச்சு இறந்தவங்களுக்கு இவர் என்ன பண்ணார் அந்த குடும்பத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரியவே இல்லை. அதான் வந்து படங்களை வச்சு பூஜை போட்டு மாலை போட்டார், வந்து சூடம் கொளுத்தினாரு தவிர அதை தாண்டி என்ன செஞ்சாருன்றது தெரியவே இல்லை. அந்த குடும்பங்கள் என்ன நிலைமைன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து சிபிப்பாறை ரவிச்சந்திரன் ஒரு தம்பி வந்து தீக்குளிச்சு இறந்தார். இவங்களாம் தீவிரமான விசுவாசிகள். ஸோ கட்சிக்கு தீவிரமாக இருந்த விசுவாசிகள் வந்து இறந்ததுக்கும் இவர் எதுவும் செய்யவே இல்லை. கட்சிக்கு தீவிரமாக இருந்த தொண்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து முதன்மை வரிசை கொண்டு வரல. திடீர்னு ஒரு ஐந்தாண்டு காலமாக வந்து துரை வைகோ உள்ளே கொண்டு வந்து அவர் களப்பணியில் வந்து அவர் ஈடுபட்ட மாதிரி வந்து தான் அவரை காட்டிக்கிட்டார். சரி, இதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டால் கட்சியிலே ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குன்றாங்க. அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் ஒரு ஆயிரம் கோடி இருக்குன்றாங்க. அப்போது வந்து எந்த சூழ்நிலையும் வந்து கேட்டால் வந்து இவர் எங்கேருந்து ஆரம்பித்தாரோ, வாரிசு அரசியலேருந்து ஆரம்பித்தாரோ அதே இடத்துல இவர் போய் நின்றுட்டார். தன்னுடைய மகனை வந்து வாரிசாக வந்து கொண்டு வந்ததுல வந்து பல அதிருப்திகள் வந்து வெளிப்பட தொடங்குச்சு. ஏற்கனவே வந்து மெல்ல மெல்லவே வந்து கட்சியில் வந்து ஒவ்வொருத்தராக இவர் கழிச்சு கட்டே வந்தார். அது பல பேர் சொல்ல முடியும். ஆனால் விலகி போனவங்க யாரும் தனி கட்சி தொடங்கவும் இல்லை, வைகோக்கு எதிராகவும் வந்து போயிடல, எல்லாரும் தாய் கட்சியில் போய் இணைஞ்சிட்டாங்க. பெரும்பாலானவர்கள் வந்து திமுக போய் இணைஞ்சிட்டாங்க.
திமுக பக்கம் போயிட்டாங்க.
அப்போ இவருக்கு என்னன்னு கேட்டால் யார் வேணாலும் போட்டோம், கட்சி வந்து நம்மக்கிட்ட இருக்கணும், நம்ம குடும்பத்தில் இருக்கணும், நம்ம மகன்கிட்ட இருக்கணும், அந்த முடிவுக்கு வந்துட்டார். இப்போ உச்சபட்சமாக எல்லாரையும் கழிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரதானமாக அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அறியப்பட்டவராக இருக்கிறது கேட்டால் மதிமுகவில் மல்லை சத்யா. அப்போ மல்லை சத்யா வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த காலத்தில் வந்து ஓப்பனாக வெடிச்சு ஒரு விஷயம் வெளியே வந்து கேட்டிங்கன்னா கடந்த எம்பி தேர்தலையும் அந்த சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்துருக்கலாம். ஆனால் இவர் வந்து அந்த சீட்டை விட்டு கொடுக்காம மகனுக்கு கொடுத்ததனுடைய விளைவு ஒருத்தர் உங்களுக்கு தெரியும் கேட்டிங்கன்னா கணேசமூர்த்தி விஷம் குடிச்சு அவர் இறந்துட்டார். அந்த வசனம் கூட இவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து அந்த வருத்தமோ அந்த வேதனையோ கூட இவருக்கு இல்லவே இல்லை. அதை சரிக்கட்ட தான் பார்த்தார். அதை விமர்சிக்காத அளவுக்கு கட்சியினர்களை வந்து சரிக்கட்ட தான் பார்த்தாரே தவிர அதை வந்து உண்மையிலே அதை வருந்தினாரான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் வந்து ஒருத்தர் கடைசியாக மரண திமுகன்றதை நிரூபிக்கிற மாதிரி கடைசியாக வந்து அவர் எழுதி வச்சுட்டே செத்தார், எனக்கு வந்து இந்த பதவியை கொடுக்கணும். ஆனால் அந்த பதவி யாருக்கு கேட்டால் மகனுக்கு வந்தது. அப்போ கூட வந்து மகனுக்கு இல்லாமல் வேற ஒருத்தர் கொடுக்கணுன்ற அந்த எண்ணம் வரவே இல்லை.
கிட்டத்தட்ட மல்லை சத்
இப்பவும் கூட இப்பவும் கூட வந்து அவர் வந்து எம்பி பதவி வந்து கமலஹாசன் கொடுத்துட்டு இவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுக்காத போது ஒரு வருத்தம் இருக்கு. அது வெளியில காட்டிக்க முடியல தவிர அந்த வருத்தம் இருக்கு. அப்படியே ஒரு வேலை கொடுத்திருந்தாலும் அதை வந்து கட்சி தொண்டனுக்கு கொடுத்துருக்க மாட்டார். ஆனால் மல்லை சத்யாவுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து தேடி கொடுத்துருக்க முடியும், ஒரு எம்பி பதவி. ஏன்னா நீண்ட காலமாக இருக்கும்போது பார்த்தா வேற எதுக்கு தான் இருக்கிறாங்க?
இல்லை, ஒரு போர்க்கள போர்க்கள தளபதி மாதிரி தான் இருந்தார் வைகோவுக்கு.
கண்டிப்பாக நான் என்ன சொல்றேன் சார், சார் முதல்ல குறிப்பிட்டு ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்த ஒரு மனிதர் காலம் காலமாக அவங்க கூட சேர்ந்து பயணிக்கிறாரு, எல்லா கஷ்ட நஷ்டங்களும் உங்களோட இருந்திருக்கிறார்.
ஒரு காலகட்டத்தை மதிமுகவை அவர் தான் சார் காப்பாற்றி வச்சிருந்தார்.
ஆமாம், அதுதான் நான் சொன்னேன். அப்படி இருக்கும்போது அவன் வந்து குறிப்பிட்ட சில வந்து பலரும் நீங்கள் எழுந்துட்டீங்க. இப்போ க கடைசியாக இருக்கிறது இவர் தான். அதாவது வெளிப்ப வெளிப்படையாக வந்து தொண்டர்களுக்கு தெரிஞ்ச நபராக இருக்கட்டும் மல்லை சத்யான்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து கேட்டினா அவருக்கு வந்து குறைஞ்சபட்சம் கேட்டினா திமுகவோட பேசி கூட ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி கூட வாங்கி தந்திருக்க முடியும். ஆனால் உங்களுக்கு அந்த எண்ணமே வரல. தனக்கும் தன்னை தாண்டி வேற யாருக்கும் வந்து ஒரு பதவி கிடைக்கணுன்ற அந்த எண்ணம் இல்லை. இப்போ அப்படிதான் இருந்தது. அப்படி இருக்கும்போது கேட்டால் இது வந்து வை துரை வைகோவுடைய அணுகுமுறையை அதில் சேர்த்தே பார்க்க வேண்டியதாக இருக்குது. துரை வைகோட அணுகுமுறை வந்து கட்சியில் இருக்க தொண்டர்கள் யாருக்கும் வந்து விரும்பவே இல்லை. இது வந்து வைகோ கிட்ட தீவிர விசுவாசியாக இருக்கிறவங்களுக்கு கூட துரை வைகோவுடைய அணுகுமுறை வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்கல. அவருடைய பேச்சும் செயலும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகளை வந்து வழிநடத்தி கொண்டு, ஏன்னா எல்லாருமே இங்கே சீனியராக இருக்கிறாங்க. நிறைய பேர் சாதாரண தொண்டர்கள் எடுத்துட்டா கூட அவங்க சீனியராக இருக்கிறாங்க. யாருக்கு? துரை வைகோக்கு. அப்போ துரை வைகோ அவங்கள வந்து கமாண்ட் பண்ணும்போது இல்லை அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா லீட் பண்ணும்போது அவங்களுக்கு உள்ளபடியே ஒரு நெருடல் இருக்க தான் செய்யுது. வைகோ அவர்கள் வந்து வைகோ அவர்கள் பாணிகளை நீங்கள் பண்ண முடியாது. வைகோ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன் தொண்டரை வந்து ஒருமையில் பேசவோ இல்லை ஒருமையில் வந்து வந்து உத்தரவிடவோ அவருக்கு வந்து உரிமை இருக்குது. ஆனால் அதே பாணியை வந்து இவர் வந்து செய்யும் போது துரை வைகோ செய்யும் போது அங்கே ஒரு டிஃப்ரென்ஸ் உருவாகுது. இப்போ மல்லை சத்யா வந்து வைகோ அவருக்கு தீவிர விசுவாசியாக இருக்கலாம், அவருடைய வழிகாட்டுதல இருக்கலாம், வந்து அவருடைய கமாண்டிங்க்கு செயல்படக்கூடியதாக இருக்கலாம். ஆனால் துரை வைகோன்னு நீங்கள் எடுக்கும்போது அவரால் வந்து ஜெல்லாக முடியல.
இல்லை, இன்னுமே மல்லை சத்யா அவர்கள் இது வைகோ எடுக்கிற முடிவு கிடையாது, வைகோ தள்ள அந்த நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதுதான் உண்மை. உண்மை சார். அதாவது சார், அதாவது வைகோ அவர்களுக்கு வந்து தொண்டர்கள்கிட்ட வந்து அவருடைய பலமே வந்து தொண்டர்கள்கிட்ட அவர் வச்சிருக்கிற அந்த விசுவாசம், தொண்டர்கள் விசுவாசம் வச்சிருக்கிற தலைவர் மீது வச்சு வச்சிருக்கிற விசுவாசமும் இவர் வந்து தொண்டர்கள் மீது வச்சிருக்கிற அன்பும் தான் அங்கே வந்து கட்சி நடக்குது. இல்லைன்னா வந்து யாரும் வந்து கட்சி பதவியை எதிர்பார்த்து யாருமே இல்லை. அங்கே கட்சி பதவியோ இல்லை சட்டமன்ற உறுப்பினராக எம்பி ஆகலாம் அந்த எண்ணம்லாம் அங்கே கிடையாது. ஆனால் அங்கே நடக்கிறதே என்னன்னு கேட்டால் இவர் வந்து தொண்டர்கள் மீது வைத்திருக்கிற அன்பும் தொண்டர்கள் வந்து தலைவர் மீது வச்சிருக்கிற விசுவாசம் தான். இதுக்கு இடையில வந்து சம்பந்தமே இல்லாத ஒரு நபர், பிள்ளையா கூட இருந்துக்கிட்டோம். துரை வைகோவுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அங்கே வந்து ஒரு பற்றுதலோட பாசத்தோடலாம் இல்லவே இல்லை. ஒன்று ஒன்று ரெண்டு பேர் இந்த டிவியில் கூவுறவங்க இருக்கிறாங்கல்ல, இந்த காரை செல்வராஜ் இன்னும் வந்து சில ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்கல்ல, அதெல்லாம் அடிமைகள். அது அது வந்து அக்மார்க் அடிமைகள். அது யார் யார் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான்ற அந்த மாதிரி வந்து. ரெண்டாவது வந்து தலைவருக்கு பின்னாடி வந்து கேட்டால் துரை வைகோ தூக்கி பிடிக்கும் போது நமக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்குன்றதுனால கூட சில பேர் இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் வந்து சுயமரியாதை வந்து பாதிக்கப்படும் போது வைகோ அவர்களே வந்து சுயமரியாதை உள்ள தலைவர் தலைவர் தான். ஆனால் மெல்ல மெல்ல அவருடைய சுயமரியாதை எங்கே போய் விழுந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எங்கெல்லாம் வந்து புறந்தள்ளாங்களோ அங்கெல்லாம் போய் நின்னார் அவர். மீண்டும் மீண்டும் வெறும் வீர வசனங்கள் மட்டும்தான் வாயில் இருக்கும். ஆனால் வந்து நம்ம தமிழ்நாடு அரசியலில் வந்து வைகோ புறந்தள்ளி பார்க்க முடியாது தான். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெல்ல மெல்ல அவருடைய அந்த டக்காரம், அவருடைய என்ன சொன்ன அவருடைய அந்த அந்த பவர் வந்து மெல்ல மெல்ல அரசியல் சக்தி குறைஞ்சி போய் இன்னைக்கு ஒரே ஒரு எம்பி இல்லைன்னா இன்னைக்கு ரெண்டு எம்எல்ஏ அவ்வளோதான் இன்னைக்கு. அந்த ஒரு சூழலில் வந்து கட்சி வந்து நின்றுச்சு. அதுக்கு காரணம் யார்? வேற யாருமே சொல்ல முடியாது. வேற யாருடைய வழிகாட்டு வழிகாட்டுதலையும் அதிமுக நடக்கலையே. முழுக்க முழுக்க வைகோ அவருடைய வழிகாட்டுதல் தான். எப்போ நீங்கள் ஒன்றரை வருஷம் நீங்கள் சிறைக்குள்ளே இருந்தீங்களோ அதுவே தவறான முடிவு தானே. எப்படியும் நீங்கள் பெயிலில் தானே வந்தீங்க. அதை முன்னமே பெயிலேருந்து வெளியே வந்திருந்தீங்கன்னா கட்சி உயிரோட்டமாக இருந்திருக்கும். நீங்கள் சிறைக்குள்ளே இருக்கிறீங்க, நீங்கள் தான் வந்து வந்து கேப்டன், நீங்கள் தான், நீங்கள் சிறைக்குள்ளே இருக்கிறீங்க. இங்கே வந்து கப்பல் தள்ளாடுது, வழிநடத்த ஆள் இல்லை. கட்சி மெல்ல மெல்ல கரைஞ்சி வந்து திமுக பக்கம் போயிடுச்சு, கொஞ்சம் அண்ணா திமுக பக்கம் போயிடுச்சு, இப்படி கரைஞ்சி போயிடுச்சு. இப்போ நீங்கள் வெளியே வந்த பிறகாவது நீங்கள் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட்டத்தை வச்சிருக்கணும். அப்போ நீங்கள் யாரோட கூட்டணிக்கு போகலான்றதான் ஆயிடுச்சு. அப்போது மறுமலர்ச்சி திமுகன்ற கட்சி வந்து உருவாகி அது வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக தான் ஆயிடுச்சு. யார்கிட்ட போகலாம், அண்ணா திமுக போகலாமா திமுக போகலாமா, இப்படியே தான் ஆயிடுச்சே தவிர சுயமாக வந்து எது எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கம் வந்து நிறைவேறவே இல்லை.
இது மல்லை சத்யா எதிர்பார்த்த விஷயம் தானா? அவருக்கு தெரிஞ்சிருக்குமா இது நம்ம சஸ்பெண்ட் செய்யப்படுவோம் அப்படின்னு தெரிஞ்சிருக்குமா?
இல்லை, இது அவர் எதிர்பார்த்தது தான். இது என்ன இப்போ கூட என்னன்னா அப்படிலாம் இல்லை.
ஏன்னா அவர் திமுக பக்கம் இழு இழுக்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு மட்டும் இருக்குது.
இப்போ கூட அவருக்கு என்னன்னா இப்போ திமுகலேருந்து விலகி வந்து மறுமலர்ச்சி திமுகன்னு வந்து ஒரு கட்சி ஆயிடுச்சு. கலைஞர் ஒரு முறை வந்து கிண்டலாக சொன்னார், மறுமலர்ச்சி வந்து அங்கே யாருக்கு ஏற்படுதுன்னு கேட்டால் அந்த இருக்க தலைவர்கள் தான் மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஆனால் தனியாக ஆவர்த்தனம் பண்ணும்போது தனியாக வசூல் வேட்டைகள், தனியாக நிதி வந்து பார்த்தீங்கன்னா வசூல் பண்ணுறது, இப்படி தனியானா அங்கே இருக்க தலைவர்கள் தான் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. தொண்டர்களுக்கோ மக்களுக்கோ எந்த அந்த நம்பி போகிற ம வந்து தொண்டர்களுக்கு வந்து எந்த மறுமலர்ச்சியும் ஏற்படவே இல்லை அப்படின்னு கூட கிண்டலாக கூட சொன்னார். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து என்னன்னா அங்கே வந்து இன்னைக்கு இருக்க இந்த இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல மல்லை சத்யா, மல்லை சத்யா விலகி வந்து வேறு தனி கட்சி தொடங்கினா கூட மறுமலர்ச்சி திமுகன்ற வந்து ஒரு கட்சி இருக்குது. அதை தாண்டி இன்னும் வந்து வேற என்ன பேர் வச்சு அவர் வந்து அந்த கட்சியை நடத்த முடியும்
இல்லை, வைகோக்கு அடுத்ததா இதை மல்லை சத்யாவை பார்த்தாங்களா, துரை வைகோவை பார்த்தாங்களா?
சார்? அங்கே வந்து எல்லா கட்சியிலும் வந்து ஒரு சிக்கல் இருக்குது சார். வெளியில் சொல்லிக்கலாம் ஆனால் சாதி இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கிட்ட நெருங்கும் போது ஒரு பதவி வாங்கும் போது கேட்டினா அவர் என்ன சாதின்னு பார்ப்பாங்க. இன்றைக்கி வந்து மறுமலர்ச்சி திமுகவில் வந்து மல்லை சத்யா வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு தலைவராக இருந்தால் கூட அங்கே அவர் என்ன சமூகம்னு சொல்லி பார்க்குறாங்க, ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்த சமூகம் போது ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் இருக்குது. இன்றைக்கி ஏன் இவர் சஸ்பெண்ட் பண்ணார், ஏன் நீக்க முடியல, நிரந்தரமாக நீ நீக்க முடியல, இப்போதைக்கு சஸ்பெண்ட் தான் பண்ணுறாரு. ஏன்னா கணிசமான வந்து தொண்டர்கள் வந்து மல்லை சத்யா வந்து அவர் பக்கம் இருக்கிறாங்க, இன்னும் முன்னணி தலைவர்களே. அப்போ இன்னும் வந்து கட்சி வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலவீனமாகி ஒரு ப ஒரு கட்டத்துக்கு மேலே இன்னும் சொல்லப்போனால் வைகோ அவர்கள் வந்து ஒரு வேளை வந்து வைகோ அவர்கள் இன்னைக்கு வந்து இல்லாமல் இருந்திருந்தா, நேரடியாக சொல்கிறேன், வைகோ அவர்கள் வந்து உயிரோடு இல்லைன்னாக்கா இந்த கட்சி வந்து கேட்டால் மல்லை சத்யா கிட்ட ஃபுல்லாக போயிருக்கும். அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லாத தலைவராக, செல்வாக்கு மிகுந்த தலைவராக மல்லை சத்யா இருக்கிறாரா இல்லையான்றது கிடையாது, அந்த அளவுக்கு செல்வாக்கு குறைந்த தலைவராக இருக்கிறாரு துரை வைகோ.
வைகோ
அப்போ வந்து கேட்டீங்கன்னா இங்கே வந்து இன்னைக்கு அவர் வந்து கேட்டீங்கன்னா எங்க விசுவாசம் மிகுந்த தலைவராக இருக்கிறாரு வந்து வைகோ அவர்கள் தான் சொல்றாரு. அப்போ வைகோ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபரிசீலனை செய்யணும். ஒரு திணிக்கப்பட்ட தலைவராக வந்து துரை வைகோ இருக்கிறார் வந்து அந்த கட்சி மட்டத்தில் எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் இன்னமும் கூட எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத ஒரு தொண்டர்கள் அந்த கட்சிக்கு இருக்கிறாங்க. தீவிரமான விசுவாசிகளாக வந்து வைகோ அவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவருடைய மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதரவாக இல்லை. இதுதான் ரொம்ப ரொம்ப முரண்படு தீவிரமான அதிதீவிரமான.
ஒரு முரண்பட்ட தொண்டர்களாக இருக்காங்க. இல்லை, இப்போ மதிமுகன்னா
சார் வைகோ அவர்கள் சொன்னால் வந்து அந்த டைம் உங்களுக்கு தெரியும், க திமுகவில் இருக்கும்போதே முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், தற்கொலை படைன்னு ஒரு வந்து ஒரு படையை வைகோ தற்கொலை படைன்னு சொல்லிட்டு திமுகவில் ஒரு அணி இருந்தது.
அனல் பேச்சாளர்,
பேர் என்னன்னா வைகோ தற்கொலை படை.
ம்
இன்னைக்கும் வைகோ அவர்கள் உத்தரவிட்டா அவர் கேட்டால் குதிரைனா குதிச்சிருவான், இந்த மலையிலிருந்து குதிரை அப்படின்னு சொன்னால் குதிக்கிறது ரெடியாக இருக்கிறோம்.
அது போல தொண்டர்கள்லாம் வச்சுதான் இருக்காங்க.
அந்த மாதிரி தொண்டர்கள் எந்த கட்சிக்கும் அந்த மாதிரி தொண்டர்கள் கிடையாது. ஆனால் அந்த தொண்டர்கள் வந்து துரை வைகோ ஏற்றுக்க தயாராக இல்லை. இது உண்மை, சத்தியான சத்தியமான உண்மை நான் சொல்றது. அந்த வகையில் வந்து கேட்டீங்கன்னா மல்லை சத்யா வந்து அதே ஒரு வந்து விசுவாசம் மிகுந்த தொண்டராக தான் இருந்தார். இன்னைக்கு தான் அவர் சில விஷயங்கள் பேசுறாரு. சரி, யாராவது ஒருத்தர் பேசணும்ல. இதுக்கு முன்னாடி வந்து
இல்லை, அப்போ கூட அவர் பேசுறது வந்து என்னை துரோகின்னு சொல்லிட்டாருன்றதான் அந்த வேதனையை வெளிப்படுத்துறாரு இல்லையா?
அதை தான் சார் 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 கலைஞரே வந்து இவர் வெளியேற்றும் போது என்ன சொன்னார், எப்படி என்ன குற்றச்சாட்டு, உளவுத்துறை அடி வந்து கொடுத்த ஒரு ரிப்போர்ட் அடிப்படையில் வந்து தலைவரே வந்து இவர் வந்து கொல்றதுக்கு வந்து, அதாவது இவர் வந்து வவுனிக்கு போயிட்டு வந்த பிறகு கள்ளத்துணியில் போயிட்டு வந்தார் இல்லையா, அதுக்கு பிறகு உளவுத்துறையில் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. என்னன்னு கேட்டால் வைகோ அவர்களால் வந்து, அதாவது விடுதலை புலிகளால் யாருக்கெல்லாம் ஆபத்துன்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆபத்து இருக்குது, வைகோ அவர்களை மையப்படுத்தி ஒரு உளவுத்துறையில் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அப்போ வந்து என்ன செய்றாரு கேட்டால் இதை ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பயன்படுத்திட்டு எப்படி இருந்தாலும் இவன் வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கோடாரி காம்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு தன் மகனுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குமேன்றதுனால சரியான சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு இருந்தார். வந்து கலைஞர்கிட்ட சென்றார். கட்சிக்குள்ளேயே வந்து இவர் வந்து வைகோ தற்கொலை படை இந்த மாதிரிலாம் வைக்கும்போது என்னதான் இவர் விசுவாசமாக இருந்தாலும், இனி எப்படி மல்லை சத்யா எப்படி விசுவாசமாக இருக்காரு வைகோவுக்கு, அது மாதிரி கலைஞருக்கு இவர் விசுவா விசுவாசமாக இருந்தால் கூட அந்த விசுவாசத்தில் அவங்களுக்கு ஒரு ஒரு நெருடல் வந்ததுனால இவரை இதுதான் இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் வராதுன்னு சொல்லிட்டு நான் சரி கட்சியை தூக்கி அவர் வெளியில் போடுறாங்க, நேரமாக தூக்குறாரு.
ம் நெருடல் தான். நேரம் பார்த்து தூக்கியிருக்காரு.
மற்றபடி வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து சதி பண்ணி கட்சியை உடைச்சாங்க அதெல்லாம் கிடையாது. உளவுத்துறையில் ஒரு ரிப்போர்ட் வாங்குறாங்க. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் கேட்டால் இது நமக்கு பிரச்சனை ஆகிடும் போது சொல்லிட்டு பேராசிரியரை இவங்க வந்து தலைமை கலந்து பேசி அவர் வந்து வெளியே தூக்கி அப்போன்னு சொன்னால் என்னை வந்து என் மீது வந்து துரோகின்னு சொல்லி குற்றச்சாட்டு பண்ணிட்டாங்க. குற்றச்சாட்டுனா துரோகின்னு அவர் சொல்லவே இல்லை, உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குது, அந்த அடிப்படையில் என்ன சொல்லிட்டாருன்னா தூக்கி வெளியே விடுறாரு. ஏன்னா துரோகின்னு சொல்லிட்டாங்க, என் நெஞ்சில் ஆயிரம் தேள்கள் கொட்டியது, என் நெஞ்சில் வந்து லட்சம் பாம்புகள் கொத்தியது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வசனங்களை பேசி ஒரு கூட்டத்தை சேர்த்தார். அன்னைக்கு வந்து கலைஞர் மீது அதிருப்தி உள்ள பல தலைவர்கள், வைகோ மீது ஏற்கனவே வந்து வந்து ஒரு ஆர்வமுள்ள தலைவர்கள், இப்படி கூட சொல்லலாம், மு க ஸ்டாலின் மீது ஒரு அதிருப்தி உள்ள தலைவர்கள், இவங்கெல்லாம் வந்து அணிதிரண்டு வைகோ பக்கம் போனாங்க. ஆனால் அந்த கட்சியை வந்து மீண்டும் வந்து உயிர்ப்போட வச்சிருக்கிற அந்த ஆற்றல் வந்து கலைஞர்கிட்ட இருந்துச்சு. ரொம்ப நிதானமாக ஹேண்டில் பண்ணார். எம்ஜிஆர் ஹேண்டில் எம்ஜிஆர் விலகும் போது கூட வந்து கலைஞர் பதற்றமாக இருக்க மாட்டார், எம்ஜிஆர் விலகி போயிருந்தபோது கூட. ஆனால் வைகோ போகும்போது தான் மாவட்ட செயலர்கள்லாம் பதினாறு பேர் திரண்டாங்க, பதினாறு மாவட்ட செயலர்கள் போனாங்க. அன்றைக்கி டேட்டுக்கு வந்து மொத்தமே இருபத்தி ஆறு மாவட்டம் தான் நினைக்கிறேன், அந்த வந்து முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி. அவர் பதினாறு மாவட்ட செயலர்கள் இவரோட அணி திரண்டாங்க. எல்லாருமே பெரிய பெரிய வந்து ஜாம்பவான்கள். ஸோ எதுக்காகனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அன்னைக்கு வந்து பேசின அதே வசனங்கள், துரோகின்னு சொன்னீங்க, என்ன துரோகின்னு சொன்னீங்க, ஊர் முழுக்க போய் அவர் ஒரு முறை தான் சொன்னார் கலைஞர் துரோகின்னு.
ம்
இவர் அதை வந்து கேட்டால் பட்டி தொட்டியெல்லாம் சொன்னார், என்ன துரோகின்னு சொல்லிட்டாங்க துரோகின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வைகோ அவருடைய பேச்சாற்றல் மூலமாக ஒரு கட்சியை உருவாக்குறாரு. ஆனால் அந்த கட்சி உருவாக்குற கட்சியை தக்க வச்சுக்காம மெல்ல மெல்ல கரைச்சி வந்து மீண்டும் மீண்டும் இதே வந்து எந்த எங்கேருந்து கிளம்புனாரோ அதே கட்சியோட கூட்டணி வச்சார். அதுவே பெரிய முரண். திமுக எதிர்த்து கட்சியை தொடங்கினவர் அதே திமுகவோட கூட்டணி வச்சார். எந்த பொட்டா சட்டத்தை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க, அதே ஜெய ஜெய வெளியிலேருந்து ஜெயிலிருந்து வெளியே வந்து என்ன செஞ்சார், அதே வந்து ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சார். ஸோ இப்படி வந்து ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு கொள்கை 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 இழந்து அதான் விதை நெல்லை சாப்பிடும்.
கொள்கை இழந்துட்டாரு.
எந்த சூழ்நிலை விவசாயி வந்து விதை நெல்லை சாப்பிட மாட்டான் சார், விதை நெல்லை மட்டும் சாப்பிட மாட்டான், மற்ற எல்லாம் சாப்பிடுவான், பசியோட கூட இருப்பான், ஆனால் விதை நெல்லை சாப்பிட மாட்டான். ஏன்னா அந்த விதை நெல் தான் வந்து கேட்டால் அடுத்த போகத்துக்கு பயிர். ஆனால் இவர் வந்து கேட்டால் கொள்கையை இவரே முழுங்கினவர் அப்படிங்கும்போது சொல்லணும் தெரியுங்களா, அந்த நாய் வந்து குட்டி போட்டாக்கா அந்த குட்டியை அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விழுங்கிறோன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இவர் பண்ணது எல்லாமே. பல தலைவர்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மனம் உடைஞ்சி விலகினத்துக்கும் ஏன் மனம் உடைந்து இறந்ததுக்கும் வைகோ தானே காரணமாயிட்டாரு. இப்போ கணேசமூர்த்தி இறந்தது எதுக்கு, அப்படிதானே? ஸோ இதுக்கு முன்னாடி பல மரணங்கள் நடந்தது, எல்லாம் மன உளைச்சலில் கூட வந்து பல பேருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடலாம். பெரும் தலைவர்கள்லாம் வந்தாங்க, மரண திமுகன்ற பேரே வந்து வந்தது, எப்படி வந்தது? ஸோ அப்போ இப்போ கடைசியாக அவனு கேட்டால் இவர் வந்து எதிர்த்து போராடுறாரு, அவ்வளோதான். மல்லை சத்யா எதிர்த்து போராடுறாரு, அவர் எதிர்காலம் என்னன்றதெல்லாம் தெரியாது. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைகோவை எதிர்க்கிறாரோ இல்லையோ, துரை வைகோவை நேரடியாக எதிர்க்கிறாரு. இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாரு, வந்து பல கேள்விகளை தவிர்த்தார். யார்? வைகோ.
வந்து மல்லை சத்யா சத்யா குறித்து கேள்வி கேட்கணும்னா தவிர்த்துட்டு தான் போனார். இப்போ வந்து கேட்டால் சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கிறார்.
ம்
இப்போ கூட என்னன்னு கேட்டால் ஒரு நிமிடத்தை தீர்க்க முடியும் இந்த பிரச்சனையை. துரை வைகோ கட்சிக்குள்ளே வந்ததுனால தான் சார் வைகோ மீதுள்ள குறைஞ்சபட்ச மரியாதை கூட பொதுமக்களுக்கு, நான் தொண்டர்கள் சொல்ல, பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைகோ வந்து இன்னைக்கு ஒரு ஒரு என்ன சொல்ல கேட்டால் ஒரு ஒரு காமெடி பொலிட்டிஷியனை தான் பார்க்குறாங்க. இதை தான் நம்ம செய்யணும். ஒரு அரசியல் காமெடியனை தான் வந்து வைகோ பார்க்குறாங்க. ஆனால் வைகோ அப்படி இல்லை. வைகோவுடைய கடந்த காலம் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற புலி, ஸ்டெர்லைட்டுக்காக போராடின வந்து பார்த்தீங்கன்னா தியாகி, இப்படி ப போராடி இப்படி பல வந்து போர்க்குணங்கள் அவர்கிட்ட இருந்தாலும் பல போர்க்குணங்கள் இருந்தாலும் ஆனால் இன்னைக்கு வந்து சூரியன் வழுக்கி சேற்றில் விழுந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இன்னைக்கு இருக்கிறாரு.
பல முகங்களை வச்சிருந்தார்.
நம்ம குறைச்சி மதிப்பிடணுன்ற நோக்கம் நமக்கு இல்லை. ஆனால் ஆமாம், அவரையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிட்டாரு.
அவரையே அவர் குறைச்சிக்கிட்டார் இல்லையா?
வாய் இல்லாமல் கூட வாழ்ந்துடு, ஆனால் வைகோ மாதிரி வாழ்ந்துடாதுன்னு சொல்லிட்டு ஒரு காமெடியாக ஒருத்தர் போட்டிருந்தாங்க. நீ வாயே இல்லாமல் கூட நீ வாழ்ந்துடு, ஆனால் வைகோ மாதிரி வாழ்ந்துடாத அப்படின்னு சொல்லுவாங்க.
வைகோ மாதிரி வாழக்கூடாது.
ஒரு அரசியல் கட்சிக்கு வந்து ஒரு மோசமான ஒரு ஒரு அரசியல் கட்சியை எப்படி வந்து வழிநடத்தக்கூடாது என்பதற்கு ஒரு பெரிய உதாரணம் இந்திய அரசியல்வாதிகளை வந்து வைகோ அவர்கள் தான்.
ஒரு உதாரணம். சரிங்க, இன்னைக்கு மதிமுகவில் ஒரு முகம், இவங்கெல்லாம் ஒரு முகம் அப்படின்ற சொல்கிற அளவுக்கு எத்தனை பேர் இருக்காங்க?
இங்கே இல்லை சார், எனக்கு தெரிஞ்ச கேட்டால் வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வந்து தலைவர்கள் யாருமே இல்லை. எல்லாம் சில பேர் தலைவர்கள் இறந்துட்டாங்க, சில பேர் வந்து கட்சி விட்டு விலகி அவங்களாம் திமுக போய் இணைஞ்சிட்டாங்க. நீங்கள் ஆரம்ப காலத்தில் வந்து நமக்கு ஒன்றும் மதிமுக உருவான காலத்தில் ரெண்டு பேர் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க சார். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எல் கணேசன் சொல்லிட்டு இருந்தார். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மு கண்ணப்பன் கண்ணப்பன் சொல்லிட்டு அவர் கலைஞருக்கு வந்து டிரைவராக இருந்தவர் ஒரு காலத்தில். இந்த ரெண்டு பேர் ஸ்ட்ராங் லீடராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் மாவட்ட செயலர்லாம் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அது சாதாரணமாக கிடையாது. இங்கேயே நான் சொல்கிறேன், இங்கே உங்களுக்கு தெரியும், இரா ஏழுமலை வெட்டி கொண்டாங்க இல்லையா, அவர் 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 கூட சேர்ந்து இன்னும் இன்னும் சில பேர் இன்னும் வந்து சென்னையிலேயே நான் சென்னையிலேயே வந்து ஏழுமலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தார்.
ம்
அவருக்கு படுகொலை செய்யப்பட்டார், உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி வந்து பல தலைவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து யார் இருக்கிறாங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைகோ, ரெண்டாவது கேட்டால் மல்லை சத்யா, அதாண்டி வேற யார் தலைவர் இருக்கிறாங்க? அடையாளம் காண முடியாத தலைவராக தான் இருக்கிறாங்க எல்லாருமே. சாதாரண வந்து தொண்டர்களாக இருக்கிறாங்க. அங்கே இருந்த பலரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு விலகி போகிறாங்க. இப்போ
இப்போ மல்லை சத்யா வெளியே போயிட்டா மதிமுக என்ன நிலைமைக்கு ஆகும்?
ஒன்றும் கிடையாது சார். துரை வைகோவும் வைகோவும் இருப்பாங்க. அவங்களோட நோக்கமும் அதுதானே சார். இப்போ கட்சிக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வெளிப்படையாக சொன்னால் கட்சியில் வந்து இப்போ தான் தெரியுதுங்களா, கலைஞர் என் அண்ணா கட்சியை உருவாக்கிடலாம், கலைஞர் அந்த கட்சியை உயிர் போட வச்சிருந்தார், அது பெரிய விஷயம். அது இன்னைக்கு உங்களுக்கு இவருக்கு தெரியுது. தனக்கு தனக்குன்னா சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி கதையாக அன்னைக்கு எவ்வளோ விமர்சனம் பண்ணீங்க. இன்னைக்கு வந்து மறுமலர்ச்சி திமுகவுக்கு வந்து கணிசமான தமிழ்நாடு முழுவதும் வந்து கட்டிடங்களாகவும் வந்து கட்சி அலுவலகமாகவும் சில சொத்துக்கள் இருக்குது. சராசரியாக ஒரு ஆயிரம் கோடி சொத்து இருக்குதுதான் சொல்கிறாங்க. அது வந்து அவருக்கு தான் தெரியும், வைகோவுக்கு தான் தெரியும். இது வந்து உங்களுக்கு தெரியும். நான் அந்த இது வந்து அடுத்த கட்டம் தலைவர் யார் வராங்களோ அவங்கக்கிட்ட தான் போயிடும். இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் எப்படி எடுத்துங்களேன், தமிழ்நாடு காங்கிரஸ் காரிய கமிட்டின்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு மாநில காங்கிரஸ்.
ம்.
அந்த தமிழ்நாடு காங்கிரஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், என்றைக்கோ வாங்கி போட்ட அந்த காமராஜர் அரங்கமாக இருக்கட்டும், வந்து இன்னும் இருக்கிற பல சொத்துக்கள் தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கமிட்டிக்கு சொத்து இருக்குது. ஏன் அந்த தலைவர் அந்த கட்சி வந்து போனியா கட்சி வந்து போன வந்து காலாவதியான கட்சி தான் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் அது வந்து அந்த த அதுக்கு தலைவராக வர்றதுக்கு வந்து போட்டி இருக்கும், உங்களுக்கு தெரியும். இவர் ப்ரெஷர் கொடுத்தாங்க அவர் ஏன் தேசிய கட்சின்றதுக்காக மட்டும் கிடையாது, அதில் பெரிய பதவியெல்லாம் கிடைச்சிடுன்றது கிடையாது.
ம்.
அந்த சொத்துக்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த யார் வந்து அந்த பைலாப்படி யார் வந்துடுறாங்கன்னா அந்த தலைவர் வந்துடுறாங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு. அப்போ நேற்றுக்கு ஆரம்பித்த வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, சாரி நான் சொல்ல நேற்று ஒரு முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த கட்சிகள் எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், ஸோ கட்சி சொத்துக்கள்னு தனியாக இருக்குது சார். அது வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் அது அது பிளாக்ல இருக்கிறது வேற, அது குடும்பத்துக்கு சேர்த்து சேர்த்துக்கிறது வேற. கட்சிக்குன்னு சில சொத்துக்கள் இருக்குது. அந்த கட்சி சொத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிர்வாகம் பண்ணணும்னா அவங்க தொடர்ச்சியாக அவங்க குடும்பத்திலேருந்து யார் வந்தாங்கன்னா அவங்க நிர்வாகம் பண்ணுவாங்க. இப்போ வந்து டாக்டர் ராமதாஸ் என்ன செய்கிறாரு, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கிற மாதிரி ஒரு சீனை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து ஸ்கிரிப்ட் வந்து குடும்பத்தில் நல்லா எழுதி கொடுத்து ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன நோக்கம்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்சி யார் ரெண்டு ஆகக்கூடாது, மதிமுக என்ன ஆகுது, அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கட்சியாக இருக்குது. இப்போ வந்து திடீர்னு வந்து மல்லை சத்யான்றவர் யார், எப்படி இருந்தாலும் வெளிநபர். இதே வைகோக்கு ரெண்டு மகன் இருந்து இல்லை ரெண்டு ஒரு மகள் கொண்டு வந்தான்னு வச்சுங்களேன், அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன், நீ இதை பிடிக்கலையா அதுக்கு போ, உனக்கு இங்கே பிடிக்கல அதுக்கு போ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் உள்ளே வச்சுருந்தாங்களா.
ம். இதே பிரச்சனை தான் இருக்கும். ம், ம். ம். ஓ!
இப்போ வந்து ராமதாஸ் என்ன செய்யற காட்டினா வந்து போட்டியாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியாக இன்னொரு பாட்டாளி மக்கள் கட்சி அவரே உருவாக்குறாரு உருவாக்குறாரு.
புரியுது, புரியுது. பையனையும் உருவாக்குறார்.
இதுதான் நடக்குது, நிறைய பேர் தெரியல. அது நினைக்கிறோம் ஐயோ என்னமோ வந்து குடும்பத்துக்குள்ள அப்பாவுக்கு போலாம் உள்நோக்கம் பண்ணுது.
இது அரசியல் நுணுக்கம்.
இல்லைன்னா இன்னொரு பாட்டாளி இப்போ டாக்டர் ராமதாஸுக்கு பிறகு அவருக்கு தெரியும் இப்போ நிறைய எதிர்ப்பு இருக்கு.
இன்னொரு பாட்டாளி மக்கள் கட்சியில் எவனும் வரக்கூடாது.
ஆமாம், இன்னொரு இன்னொரு பாட்டாளி மக்கள் கட்சி எவனா வந்துடக்கூடாது.
புரியுது, புரியுது.
அப்போது இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், மூணாவதா எவனா வருவானா?
கண்டிப்பா.
வரவே மாட்டான். அவருக்கு வந்து நீண்ட காலமாக யோசிக்கிறார் டாக்டர் ராமதாஸ். காடுவெட்டி குரு பையன் திடீர்னு கிளம்பி வராங்க, அவங்க குடும்பத்துக்கு வராங்க, அந்த குடும்பத்துக்கு யாராவது வந்துடுவாங்க. இப்போ பாருங்களேன், இந்த ரெண்டு கட்சிக்குள்ள இவ்வளோ சலசலப்பு நடக்குதுல்ல சார். ரெண்டு கட்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் ரெண்டு குரூப்பாக வந்து சலசலப்பு நடந்துருக்கு, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும். அவங்க சைடில் எந்த ரியாக்ஷனும் இல்லை பாருங்க. இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன சொல்றாரு இவரு, யாரு டாக்டர் ராமதாஸ், அங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். இப்போ நம்ம மதிமுக பேசிட்டு அப்படியே பாமக கொண்டோம். என்ன சொல்றாருன்னா, கார்வெட்டி குரு வந்து ரொம்ப அவமானப்படுத்திட்டா. யாரு யார் அவமானப்படுத்துறது? அன்புமணி.
அன்புமணி.
அதாவது கார்வெட்டி குரு மேல ரொம்ப கரிசனத்தோட பேசுறாரு இவர், டாக்டர் ராமதாஸ் பேசுறாரு.
ம்.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்போ அந்த கார்வெட்டி குரு சைட்ல இன்னொரு பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொரு வன்னியர் அந்த குரூப்புகள் இன்னொரு அணியை உருவாகி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியான ஒரு அமைப்பு வந்துடக்கூடாதுன்றதுக்காக அப்பம் புள்ளைக்குள்ள ஒரு தகராறு மாதிரியும் அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினாறு குற்றச்சாட்டு கொடுத்து விளக்கம் கேட்டு நீங்கள் எப்படி இருந்தாலும் இன்னொரு பாட்டாளி மக்கள் கட்சி உருவாச்சுன்னா அப்போ அங்கே வெசஸ் எப்படி ஆகிடும்?
ம். ம்
பாட்டாளி மக்கள் கட்சியில் மறுமலர்ச்சி பாட்டாளி மக்கள் கட்சி கூட ஒரு கட்சி உருவாயிடும்.
புரியுது.
ஸோ இங்கே வந்து அதைத்தான் இங்கே என்ன நினைக்கிறோம், மதிமுகவை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அங்கே ஒரே ஒருத்தர் தான், துரை வைகோ ஒருத்தர் தான் இருக்கிறார். இப்போ வந்து பாருங்க, இயல்பாகவே வந்து கேட்டால் பாட்டை வந்து மதிமுகவில் இன்னொரு அணி உருவாயிடுச்சு. இப்போ மல்லை சத்யாவே ஒரு கட்சி தொடங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பின்னடைவு தானே. யாருக்கு பின்னடைவு?
ம் மதிமுக.
மதிமுக. இதை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இந்த நிலையை உருவாக்கல. பாட்டாளி கட்சி உள்ளே ஒரு குரூப் ரெடி பண்றாரு, அவரே ரெடி பண்றாரு. யாரு?
புரியுது.
ஒரு நிறுவனர் வந்து என்ன செய்யறாரு, ஒரு கட்சியை உருவாக்கிட்டாரு. எப்படி இன்னொரு கட்சி உருவாகிடக்கூடாதுன்னு கேட்டா அவரே இன்னொரு கட்சியை உருவாக்குறாரு. இதுதான். ஸோ இது இதுக்கான வேலைகள் நடக்குது. எப்படி இருந்தாலும் மல்லை சத்யாவை தவிர்த்துட்டு மதிமுகவில் வேற யாரும் கிடையாது. அதை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அறிமுகம், நான் சொல்றது அறிந்த முகங்கள் யாரும் கிடையாது.
பார்ப்போம் சார், மல்லை சத்யா எந்த முடிவு எடுக்க போகிறாரு? சஸ்பெண்ட்லேருந்து விலகி வேறு கட்சிக்கு போகிறாரா, இல்லை புதிய கட்சி துவங்க போகிறாரா, இல்லை வைகோ உடனே இருப்பேன் சஸ்பெண்ட் முடிகிற வர அது மாற்றி உங்களை தொடர்வாரான்ற நேரம் காலம் பதில் சொல்லும். நன்றி சார்.
நன்றி சார்.